ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வாழைக்காயில் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வாழைக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி தோல் வந்து நல்லா சீவிடணும். நார்மலாகவே வாழைக்காய் வந்து நம்ம சமைக்கும் போது குழம்பு வகை ஏதாவது செய்யும்போது ஜஸ்ட்டு ஒரு சிலர் வந்து மேலே லைட்டாக வந்து சீவிட்டு உள்ளுக்குள்ளே லைட்டாக பச்சை இருக்கிற மாதிரி செய்வாங்க. இதை நம்ம அந்த மாதிரி செய்யாமல் ஃபுல்லாகவே நம்ம தோல் வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். நல்லா வந்து கட் பண்ணும்போது நல்லா தோல் வந்து முழுசாக கட் பண்ணணும். அந்த பச்சையாக வந்து உள்ளுக்குள்ளே இருக்காத மாதிரி ஃபுல்லாகவே வெள்ளை சைஸில் இருக்கிற மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி சின்ன சின்ன சைஸில் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்காவை பொதுவாகவே நம்ம சமைக்கும்போது கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்தோம்னா கருப்பாகிடும். அதனால் மஞ்சத்தூளில் போட்டு நம்ம சமைப்போம். இன்றைக்கி வந்து நம்ம இதை சமைக்கிறது உடனே சமைச்சிடலாம். நான் வந்து தோல் சீவி கட் பண்ணி கொண்டு வரேன். இங்கே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு உளுந்து தண்ணியில் போட்டு ஒரு 2 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த உளுந்தை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு இந்த ஒரு வாழைக்காயும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி கொண்டு வந்துடுறேன். ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதோட கூட அரைக்கும்போது ஜஸ்ட் லைட்டாக வந்து இதில் இந்த பாலில் இருந்த ஏடலை நான் சேர்த்து அரைக்கிறேன். உங்கள்கிட்ட பால் ஆடை இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஒரு வேளை இல்லைன்னா தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எதனாலனா நமக்கு அந்த பன்னீரோட டேஸ்ட்டு ப்ளஸ் வந்து அந்த எசன்ஸ் மாதிரி நமக்கு அந்த வாசனை வந்து வரதுக்காக தான். இப்போ அரைச்சி அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் ஒரு இந்த மாதிரி ஒரு கிண்ணமாக இல்லை ஒரு ஸ்டாண்டோ ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். ஏற்கனவே வந்து நான் இட்லி பாத்திரத்தில் எப்படி வேக வைக்கிறதுன்னு சொல்லி லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணும்போது காமிச்சிருந்தேன். இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கும் போது ஜஸ்ட் நம்ம இட்லி வேக வச்சுக்கலாம். எல்லா பிளேட்லேயும் ஒரு பிளேட் மட்டும் கவுத்து போட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தட்டில் வந்து ஊற்றி தட்டை வந்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி கிண்ணத்தில் வந்து வேக வைக்க போகிறோம். இதுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி காலையிலையும் இட்லி சமைக்கலை, அதனால் இந்த மாதிரி வந்து வேக வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் இப்படி இருக்கணும். ஜஸ்ட் ஒரு ஒரு சின்ன சின்ன வாழைக்காய் வந்து இதுக்குள்ளே இருக்குது. அது எனக்கு பரவாயில்ல, அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து வேண்டாம், ஃபுல்லாகவே வந்து நல்லா அரைச்சிக்கணுன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் அரைச்சிங்கன்னா நல்லா பேஸ்ட் ஆகிக்கும். தேவைப்பட்டால் தண்ணி ஜஸ்ட் லைட்டாக சேருங்க, அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. அப்புறம் வேக வைக்கும் போது நமக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்த அப்புறமா இதை ஒரு கிண்ணத்தில் ஏற்கனவே எண்ணெய் தடவி வச்சுருந்தேன், அதில் ஊற்றி இந்த கிண்ணத்தை இதுக்குள்ளே வச்சு நம்ம இதை மூடி போட்டு நல்லா வேக வைக்கலாம். எவ்வளோ நேரம் வேக வைக்கணும்னா இதை நம்ம கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருக்கிறதுனால உள்ளுக்குள்ளேயும் நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. இதையே நம்ம தட்டில் வேக வைக்கும் போது என்ன ஆகும்னா ரொம்ப ஈஸியாக வெந்துடும். தட்டில் வச்சோம்னா ஒரு 15 நிமிஷத்தில் இது சூப்பராக வெந்துடும். நம்ம இந்த மாதிரி கிண்ணத்தில் ஊற்றி வைக்கும்போது கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷத்துக்கு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா கூட ஆகலாம். ஏன்னா நம்ம இதை தட்டில் ஊற்றி வைக்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு கனமாக இருக்க மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி வந்து நீங்கள் பொதுவாக வந்து தட்டில் ஊற்றி வேக வச்சுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் இட்லி செய்யும் போது அதில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா பெரிய கடாயில் நம்ம இப்போ கடாய் மாதிரி பகுதி சாமானில் ஸ்டாண்ட் வச்சு நம்ம அந்த தட்டில் ஊற்றி கூட வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே வீட்டில் பீர்க்கங்காய் ராய் பண்ணியிருக்கேன். ராய்னா ஒடியாவில் வந்து இது ஒரு ரெசிபி வந்து கடுகு சீரகம்லாம் அரைச்சி போட்டு செய்கிற ஒரு ரெசிபி. இதில் வந்து நான் இன்றைக்கி ஆட் பண்ண மாட்டேன். வெண்டைக்காய் குழம்பு வச்சுருக்கேன், வெண்டைக்காய் காரக்குழம்பு இதில் வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா பீர்க்கங்காய் வந்து கறி ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதில் நான் ஆட் பண்ணலை. ஏற்கனவே ஒரு நாள் செய்யும்போது புடலங்காய் பன்னீர் செய்யும்போது கீரையில் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வெண்டைக்காய் குழம்பு செஞ்சுருக்கேன். இதில் வந்து நான் புளி ஊற்றலைங்க. ஒடிஷாவில் வந்து புளி ஊற்றாமல் வெண்டைக்காய் குழம்பு செய்வாங்க. மசாலா ஐட்டம்ஸில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கி செய்கிற குழம்பு. அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். புளியெல்லாம் கரைச்சி ஊற்றலை. ஜஸ்ட் வந்து வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு நம்ம வந்து குழம்பு செஞ்சுருக்கோம். வெண்டைக்காயில் எண்ணெயில் வறுத்தது, உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சது. அதுக்கப்புறம் நார்மலாக எப்படி வந்து வெங்காயம் வதக்கி இஞ்சி பூண்டு வதக்கி தக்காளி வதக்கி மசாலா எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதங்கின அப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு, கொதிக்கும்போது வெண்டைக்காயும் வேக வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டு நம்ம நல்லா கலக்கி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு கரம் மசாலா தூவி கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா இந்த குழம்பு ரெடி ஆகிடும். ஜஸ்ட் ஒரு சின்ன ரீகேப் மாதிரி குழம்புக்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி இது நல்லா வெந்துருச்சு. ஒரு 20 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. பொறுமையாக வந்து வேக வச்சுருந்தேன். இப்போ இது நம்ம இட்லி செய்யும் போது செஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா காலையில் டைமில் நம்ம செஞ்சு ஊற்றி வச்சிட்டோம்னா மத்தியானத்துக்கு குழம்பு இல்லை பொரியல் ஏதாவது ஒரு ஐட்டமில் ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் கொஞ்சமாக வச்சுட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ இது நல்லா ஆற விடுங்க. ஆறின அப்புறமா கையில் இப்படி எடுத்திங்கனாலே சைட்லலாம் விட்டுரும். ஏன்னா எண்ணெய் தடவி நம்ம வச்சுருந்தோம். ஒட்டி இருந்ததுன்னா ஜஸ்ட் கத்தியை வந்து லைட்டாக எல்லா சைடும் வச்சு ஒரு திருப்பி திருப்பி அதை கவுத்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து வந்துடும். இப்போ இதை நடுவில் வந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறேன்னா, இது நல்லா பெரிய சைஸ் இருக்கு இல்லைங்க, அதாவது கனமாக இருக்குது இல்லைங்களா ஹைட்டில், அதனால் இதை பாதி வந்து எடுத்து இந்த மாதிரி திருப்பி வச்சு மறுபடியும் அந்த பாதி வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இது வந்து நல்லா கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஆறி இருக்கணும். சூடாக இருந்ததுன்னா ஒட்டின மாதிரி இருக்கும், சரியாக வேகாத மாதிரி தெரியும், ஆனால் வெந்திருக்கும். அதனால் நல்லா ஆற விட்டுடணும். நல்லா ஆறுன அப்புறமா தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி பாதி வந்து நான் வச்சுட்டு மீதி பாதி வந்து இந்த மாதிரி பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க.
ஏடலோ இல்லை தயிரோ ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக சேருங்க. அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பன்னீர் போலவே. உங்களுக்கு இதில் டேஸ்ட்டுக்கு உப்பு தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம பால் சேர்த்து பன்னீர் செய்யும்போது உப்பு சேர்க்க மாட்டோம் இல்லைங்களா? ஆனால் இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே பன்னீர் செய்யும்போது கண்டிப்பாக வெஜிடபிளோட ஜஸ்ட் லைட்டாக உப்பு சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம் அரைக்கும்போது. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி இன்னொரு கட்டு சின்ன சின்ன வாழைக்காய் வந்து அதில் இருக்குது. அரைக்கும் போது அந்த குட்டி குட்டியாக இருந்தது இல்லைங்களா, அது இப்போ நான் சின்ன சின்ன சைஸில் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து வெண்டைக்காய் குழம்புல நான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக வந்து வெண்டைக்காய் குழம்பு இப்போ நம்ம எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன். எதுக்குன்னா எல்லாமே வறுத்து காட்டினா அப்புறம் உங்களுக்கு எல்லாமே வறுத்தா செய்யணுமான்ற அந்த இதுக்கு வருதுங்களா. அதனால் வந்து நான் எல்லாமே வறுக்க வேண்டி கிடையாது. ஜஸ்ட் லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி கூட ஆட் பண்ணலான்னு சொல்கிறதுக்காக தான் நான் இதை வந்து சொல்கிறேன். குழம்பு வந்து நல்ல சூடாக இருக்குது. சூடாக இருக்க குழம்ப இப்படி ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த குட்டி குட்டி பீசஸ்லாம் இதில் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் அது மேலே குழம்பு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். ஏன்னா சூடாக இருக்கிறதுனால அது நல்லா வெந்துடும். ஏன்னா ஏற்கனவே வெந்திருக்கு. ஜஸ்ட் மசாலாலாம் கொஞ்சம் ஊறிக்கிச்சுன்னா போதும். ஒரு 2 நிமிஷம் சூடாக இருக்கும்போது. இல்லை உங்களுக்கு வந்து நல்லா வேக வைக்கிறதுக்கு டைம் இருக்குது, குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு, ஜஸ்ட்டில் வந்து ஒரு 2 நிமிஷம் தான் இருக்குது குழம்பு இறக்குறதுக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதை கட் பண்ணிவிட்டு கூட குழம்புல வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டு இறக்குனீங்கனாலும் இந்த மாதிரி சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். நான் வந்து ஆல்ரெடி குழம்பு செஞ்சுட்டதுனால சூடாக இருக்கிற குழம்புல ஊற்றி இந்த மாதிரி பீஸ் போட்டு மூடி வைக்கிறேன். மீதி இருக்கிற பீசஸ்லாம் நான் வந்து வறுத்துட்டு evening snacks மாதிரி சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கேன். இப்போ நாங்கள் பன்னீரை வந்து நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லைங்களா? மசாலாலாம் ஆட் பண்ணி பெப்பர் அதுக்கப்புறம் சால்ட் ஆட் பண்ணி அந்த மாதிரி குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வறுக்கிறதுக்காக மீதியை வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி செஞ்ச பன்னீரை எப்படி வறுக்கிறதுன்னு சொல்லி வீடியோ பண்ணியிருப்பேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது பன்னீர் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி வறுக்கிறதுன்னு சொல்லி. ரொம்ப ஈஸி தான். அதே மெத்தடில் நீங்கள் வறுத்து கூட இந்த குழம்புல சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பர் டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.